எல்லையற்ற ஆற்றல் படைத்த அந்த ஈசனே குருவாக இருந்து இந்த வர்ம வகுப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சூட்சம நோய் அறிதல் முறை வர்ம நாடி பதி பரிசோதனை. பொதுவாக இந்த வர்மக்கலை மருத்துவ பயிற்சி அப்படிங்கிறது இது வந்து ஒரு கூர்மையான ஆயுதம் மாதிரி. எப்படி அப்படின்னா, இந்த ஆயுதம் வந்து நம்மகிட்ட எவ்வளவு ஷார்ப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு இந்த ஆயுதம் வந்து நமக்கு பயன்படும். இந்த வர்மக்கலை பயிற்சியானது ஒரு கூர்மையான ஆயுதம் மாதிரி. அதை தினமும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பட்டை தீட்டிக்கிட்டே இருக்கணும். பட்டை தீட்டுறது அப்படின்னா அதை அப்படியே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி நம்ம கொண்டைக்கொள்ளி வர்மத்தை படிக்கிறோம் அப்படின்னா அது உள்ளே போய் எந்தெந்த ஆர்கன்ஸ் எல்லாம் தூண்டுது, ஏன் சித்தர்கள் அந்த இடத்துல அந்த வர்மத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத உணரணும். அப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வர்மம் சார்ந்த புது புது உணர்தல்களை உணர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா சித்தர்கள் வந்து இதை வந்து ஒரு நோயா நோயை தீர்க்கிறதுக்காக இந்த வர்மத்தை அவங்க கண்டுபிடிக்கலை. ஏன்னா இப்போ உலகத்துடைய மருத்துவத்தோட உச்சம் எது அப்படின்னா மனுஷனை சாகாம பாதுகாக்கணும். இதுதான் மருத்துவத்துடைய நோக்கம். அதாவது மரணத்தை தடுக்கணும், இதுதான் மருத்துவத்துடைய நோக்கம். ஏன்னா இது வந்து உடல் சார்ந்த அறிவு. எப்படின்னா இப்போ மேற்கத்திய நாடுகளோட நோக்கம் என்னன்னா, நம்ம செத்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. ஸோ எவ்வளவு நாள் உயிரோடு இருந்து இந்த உலகத்தை அனுபவிக்கிறோமோ அதுதான் சாதனை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களோட மருத்துவ அணுகுமுறை எல்லாமே வந்து உடம்பு செத்துறக்கூடாது, அதை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அதைத்தான் அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மேற்கத்திய மருத்துவ முறை. ஆனால் நம்மளுடைய பாரத தேசத்துடைய இந்த மருத்துவ முறை வந்து பார்த்திங்கன்னா உடலை பாதுகாக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய சித்த பெருமக்கள் வந்து உடலுக்கான முக்கியத்துவம் அப்படிங்கிறது பத்து பங்கு தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த உடல் அப்படிங்கிறது பத்து பங்கு ஆற்றல் படைத்த ஒரு வேலைக்காரன், அவனை கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு தலைமை வேலைக்காரன் யார் அப்படின்னா மனசு. அவன் கையில் வந்து முப்பது பங்கு அதிகாரம் இருக்கு. அந்த தலைமை வேலைக்காரனை கட்டுப்படுத்தக்கூடிய முதலாளி தான் மனுஷனாகிய நாம். நாம இருக்கக்கூடிய நிலை வந்து உயிர், ஆத்மா. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலது கையில் மூணு நாடி இருக்கு, இடது கையில் மூணு நாடி இருக்கு. இது எப்படி பார்க்கறதுன்னா இப்படி பார்க்கணும். நம்ம குருநாடி இருக்கா, அதாவது முழங்கை மூட்டு வருமம், அப்புறம் மணி விஷப்பந்த வர்மம், அதுக்கடுத்து குருநாடி வந்தோமா, இது வாதம், அது கீழே பித்தம், அது கீழே கபம். இதுதான் மூணு நாடி. கை வர்மம் நீங்கள் முடிச்சிட்டே இல்லை, அப்போ உங்களுக்கு ஒரு நாடி தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் உங்களுக்கு இன்னும் தெரியலை. ஏன்னா விஷப்பந்த வர்மத்துக்கு அடுத்த வர்மம் குருநாடி வர்மம். இது எப்படின்னா இந்த இதுலேருந்து ஒரு ரெண்டு விரற்கடை வச்சிங்கன்னா இந்த இடத்துல இருக்கும், கட்டவர்களுக்கு நேர கீழே. இதில் வலது கையோட ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் வச்சோம்னா முதல்ல உள்ளது வாதம், அடுத்து உள்ளது பித்தம், அடுத்து உள்ளது கபம். உயர்நிலை மக்கள், இடைநிலை மக்கள், கடைநிலை மக்கள். சரி, இந்த வர்மக்கலை தொழில்முறை பயிற்சியானது எல்லா அன்பர்களும் இந்த வர்மக்கலையை தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நமது திருமூலர் வைத்தியசாலையானது முப்பது நாள் குருகுல கல்வியாக இந்த வர்மக்கலையை கற்றுக் கொடுக்குறோம். அதாவது நீங்கள் வந்து இங்கே முப்பது நாள் தங்கி இருந்து இந்த வர்மக்கலையை முழுமையாக கற்றுக்கிடலாம். இது முழுக்க முழுக்க கட்டணம் இல்லாத ஒரு இலவச பயிற்சி. உங்களுக்கான புத்தகங்கள், உங்களுக்கான தங்குமிடம், உணவு எல்லாமே நம்ம ஆசிரமத்திலிருந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நீங்கள் இந்த வர்மக்கலையை நல்லபடியாக கற்றுக்கிட்டு உங்களுடைய வருமானத்தையும் அதிகப்படுத்தி மக்களுக்கும் சேவை செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஆசிரமத்துடைய நோக்கம். நவம்பர் மாதத்திற்கான மாணவ சேர்க்கை நடைபெறுது. அதனால் வர்மக்கலையை கற்றுக்கிடக்கூடிய மாணவர்கள் இதை நீங்கள் ஒன்று இந்த வர்மக்கலையை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஃபேஷனாக தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறவங்க கற்றுக்கிடலாம்.
அதாவது இந்த வர்மக்கலையை நான் தொழிலாக பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களும் கற்றுக்கிடலாம். அப்புறம் ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவங்களும் உங்கள் உடம்பையும் இறைவனையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆன்மீக அணுகுமுறையாகவும் இந்த வர்மக்கலையை நீங்கள் கற்றுக்கிடலாம். ஏன்னா இந்த வர்மக்கலை அப்படிங்கிறது நமது சித்தர்களால் கட்டமைக்கப்பட்டது. அதனால் அன்பர்கள் அனைவரும் இந்த மருந்தில்லாத மருத்துவமாகிய வர்மக்கலை தொழில்முறை பயிற்சியை கற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். மாணவ சேர்க்கை நடைபெற்று கொண்டிருப்பதால் இலவச வர்மக்கலை தொழில் பயிற்சியில் வர்மக்கலையை கற்றுக்கொள்ள உங்கள் பெயரை பதிவு செய்ய அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.